السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عبد الله بن عباس رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: أفضل نساء أهل الجنة خديجة بنت خويلد وفاطمة بنت محمد صلى الله عليه وسلم ومريم بنت عمران وآسية بنت مزاحم امرأة فرعون. رواه أحمد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிலேயே சிறந்த பெண்களாகவும் சுவனத்தை கொண்டு இந்த உலகத்திலேயே சுப செய்தி சொல்லப்பட்ட சிறந்த பெண்களாகவும் யார் யார் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, எவ்வகை பெண்மணியாக இந்த உலகத்திலே ஒரு பெண்மணி வாழ வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக இந்த நான்கு பெண்மணிகளான அன்னை ஹதீஜா அம்மையார் அவர்கள், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அம்மையார் அவர்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆசியா அம்மையார் அவர்கள், அதாவது ஃபிரௌனுடைய மனைவியான ஆசியா அம்மையார் அவர்கள், இப்படி நான்கு பேர்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த பெண்களாக, சிறந்த ஒரு முஃமினாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்கின்றார்கள். அது மட்டுமல்லாது அவர்கள் சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர்களாகவும் திகழப்பட்டார்கள் இந்த உலகத்தில். அதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட பெண்மணிகளாக இந்த உலகத்தில் வாழ்ந்தால் உங்களுக்கும் சுப செய்தி உண்டு, அந்த மார்க்க நெறிமுறைகளை சரியான முறையில் பின்பற்றினால் அது உங்களுக்கு மகத்தான கண்ணியத்தையும் சிறப்பையும் தரக்கூடியதாக இருக்கும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது மட்டுமல்லாமல், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் காண கிடைக்கப்படுகின்றது.
அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையில் தவம் இருந்த பொழுது பல சிரமங்களுக்கு மத்தியில் அன்னை ஹதிஜா அம்மையார் அவர்கள் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு நாளும் உணவுகள் சமைத்து பானங்களை கொண்டு அந்த கரடு முரடான பாதைகளில் என்ன செய்வாங்க, கொண்டு சென்று அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்வாங்க, தங்களுடைய கணவருக்கு உணவு கொண்டு போய் கொடுப்பாங்க. அது மட்டுமல்லாது மார்க்க பற்றுள்ள பெண் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர்கள் அன்னை ஹதிஜா அம்மையார் அவர்கள். அப்படிப்பட்ட ஹதிஜா அம்மையார் அவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இவ்வாறு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இதோ ஹதிஜா அம்மையார் அவர்கள் குழம்பு மற்றும் உணவு பானம் ஆகியவை நிறைந்த ஒரு பாத்திரத்தை உங்களிடம் கொண்டு வந்துள்ளார்கள். அவர்களுக்கு என் சார்பாகவும் வல்ல அல்லாஹ்வின் சார்பாகவும் சலாமை எடுத்து சொல்லுங்கள். அது மட்டுமல்லாது சொர்க்கத்தில் அவர்களுக்கு சச்சரவு துன்பங்கள் இல்லாத முத்தினால் ஆன மாளிகை உண்டு என்ற நற்செய்தியையும் சொல்லுங்கள் என்பதாக வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கூறிய இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? சிறந்த பெண்மணியாக இந்த உலகத்திலே திகழ வேண்டும். அந்த சிறந்த பெண்மணியாக திகழ்ந்தால் அது எந்த அளவிற்கு ஒரு சுப செய்தியை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய சலாமையும் வானவர்கள் எந்த ஒரு பாவமும் அறியாத வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சலாமையும் பெறக்கூடிய அளவிற்கு பாக்கியம் மிக்கவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்களே. ஆனால் எந்த அளவிற்கு பற்றுள்ள மார்க்க பற்றுள்ள ஒரு பெண்மணியாக அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதிஜா அம்மையார் அவர்களை உலகில் சிறந்த பெண்மணியாக அறிமுகப்படுத்துகின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் வாழ்ந்த சில வரலாற்று பெண்மணியினுடைய பின்னணிகளையும் நாம் பார்க்கலாம். இப்போ உள்ள சூழ்நிலையில ஒவ்வொரு பெண்மணியினுடைய நிலைமைகள் எப்படி இருக்கின்றது, அவர்களுடைய நடைமுறைகள் எப்படி இருக்கின்றது. ஆனால் இஸ்லாமிய பெண்மணிகள், அதாவது உண்மையான மார்க்கப்பட்டுள்ள பெண்மணிகள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு உதாரணமாக நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே, துருக்கியில் ஏற்பட்ட ஒரு பூகம்பத்தின் இடிபாடுகளில் சிக்கி இருந்த ஒரு இஸ்லாமிய பெண்மணி, மீட்பு பணியினர்கள் என்ன செய்யறாங்க, அந்த பெண்மணியை மீட்பதற்காக வேண்டி செல்கின்ற பொழுது அந்த பெண்மணி சொன்ன வார்த்தையை பாருங்க. என் தலை திறந்திருக்கின்றது, என்னுடைய தலை திறந்திருக்கின்றது, தலையை மறைக்க தாவணி ஏதாவது கொடுங்கள். இதுவரை அந்நிய ஆண்களுக்கு முன்னால் இந்த நிலையில் நான் வந்ததில்லை, என்னுடைய தலையை திறந்த வண்ணம் நான் எந்த நேரமும் நான் வந்ததில்லை என்பதாக அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. எனக்கு ஒரு துணி கொடுத்தா நான் என்ன செய்யறேன், வெளியில வர்றேன், நீங்க என்னை மீட்டெடுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த பெண்மணி சொன்ன பொழுது கடைசியில ஒரு துணி கொடுக்கப்பட்டு தலையை மறைத்த பின்புதான் என்ன செய்யப்பட்டது, தன்னை மீட்க சம்மதம் தெரிவித்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன, வெளியில பார்க்கக்கூடிய எத்தனையோ பெண்களுடைய நிலைப்பாடுகள் அந்நிய ஆண்களுக்கு முன்பாக தலைவிரி கோலமாக தலையை மறைக்காத வண்ணமாக எத்தனையோ மனிதர்களிடத்துல என்ன செய்யறாங்க, எத்தனையோ பொருட்களை வாங்குவதற்காக வேண்டி இப்படியெல்லாம் வர்றாங்க. அந்த ஊர்ல ஆலிம்சாவை பார்த்த உடனே தான் என்ன செய்யப்படும், தலையில முக்காடே போகும். அது வரையிலும் அந்நிய ஆண்களுக்கு முன்பாக எந்த நிலைமையில் நம்ம மார்க்கம் இருக்க வேண்டும் என்பதாக சொல்லுகின்றதோ அதற்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையிலே பெண்களினுடைய நிலைப்பாடுகள், எத்தனையோ பெண்களினுடைய நிலைப்பாடுகள் இருக்கின்றது அன்பானவர்களே. ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அந்த பூகம்பத்தில் சிக்கிய அந்த பெண்மணி தான் வெளியில் மீட்கப்படுவதற்கு எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மீட்கப்பட்டா போதும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் என்னுடைய தலை மறைக்கப்பட்ட நிலைமையில் தான் என்ன செய்ய வேண்டும், என்னை மீட்கப்பட வேண்டும் என்பதாக கடைசி நேரத்திலும் கூட குறிப்பிட்டு அந்த பெண்மணிக்கு துணி கொடுக்கப்பட்ட பின்புதான் என்ன செய்யப்பட்டது, அந்த பெண்மணி மீட்கப்பட்டது என்பதை நாம் வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது இன்னொரு பெண்மணியை நாம் பார்க்கிறோம். யெமன் நாட்டு மக்களால் இரும்பு பெண்மணி, புரட்சி தாய் என்று அழைக்கப்பட்ட 2011ஆம் ஆண்டு உலகின் மிகவும் உயர்ந்த பரிசான நோபல் பரிசு பெற்ற ஒரு இஸ்லாமிய பெண்மணியை பாருங்க. நோபல் பரிசு பெற்று திரும்பும் பொழுது பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, அதாவது இந்த இஸ்லாத்தை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சில ஊடகங்கள் எல்லாம் திகழும். அந்த அடிப்படையில் சில பத்திரிகையாளர்கள் என்ன செய்றாங்க, அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, இந்த வெயில் காலத்தில் கடும் உஷ்ணமான நேரத்தில் இந்த உடல் முழுவதையும் போர்த்தி கொள்வது ஹிஜாப், போர்த்தி கொள்கிற ஹிஜாப் உங்களுக்கு தேவையா என்பதாக அந்த பெண்மணி இடத்துல கேட்கிறாங்க. அதாவது இப்படியெல்லாம் நீங்க அடிமைப்படுத்தப்பட வேண்டுமா என்பதாகவெல்லாம் இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தும் முகமாக சில பத்திரிகையாளர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த பெண்மணி இடத்துல சில கேள்விகளை கேட்டாங்க. அப்பொழுது அந்த பெண்மணி சொன்னது, இந்த உஷ்ணத்தை விட நரகத்தின் உஷ்ணம், வெப்பம் ரொம்பவும் கடுமையானது என்பதாக அந்த பெண்மணி கூறி கேட்க வந்த அந்த பத்திரிகையாளர்களுடைய வாய்களை எல்லாம் மூடியது என்பதாக வரலாற்று குறிப்பில் நாம பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக ஒரு பெண்மணி எந்த அளவிற்கு ஹிஜாபினால் பாதுகாக்கப்பட வேண்டும், அது மார்க்கம் எந்த வகையில் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றது என்பதை உறுதியான முறையில் பின்பற்றி வாழ்ந்தோமேயானால் அங்கே இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய பெண்மணிகள் பாதுகாக்கப்படுவார்கள். மார்க்கத்தை பேணினால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, கண்ணியம். அதே போன்று 4 பெண்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டு உலகிலேயே சிறந்த பெண்மணி என்பதாக சொன்னார்களே, அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தில் ஆக வேண்டும், அந்த தகுதிமிக்க பெண்களாக வாழ வேண்டும் என்பதாக ஒவ்வொரு மனிதனுடைய நிலைப்பாடுகளும் ஒவ்வொரு பெண்மணியினுடைய நிலைப்பாடுகளும் இருக்க வேண்டும் என்பதை தான் நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியமிக்க பெண்மணிகளாக நாமும் வாழ வல்ல இறைவன் கிருபை செய்வானாக. நாம் அனைவரும் சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட பெண்மணிகளாகவும் மனிதர்களாகவும் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.